இனிமே சமையல் அறையில் இந்த பொருட்களை எல்லாம் வைப்பீங்க, இதனால்தான் வீட்டில் பணக்கஷ்டமே. உடனே மாத்திடுங்க. வீட்டின் அமைப்பு என்பது எப்போதும் நம்மை சுற்றி இருக்கின்ற ஆற்றல்களை பாதிக்கக்கூடியது. குறிப்பாக வாஸ்து சாஸ்திரம் சொல்லும் விதிகளை பின்பற்றாத பட்சத்தில் ஆரோக்கியம் முதல் நிதி நிலைமையுடன் குடும்ப ஒற்றுமையும் பாதிக்கக்கூடும். இதனால் ஒவ்வொரு அறைக்கும் வாஸ்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக சமையலறை மற்றும் குளியலறை குறித்த சில அவசியமான வாஸ்து குறிப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். வடகிழக்கு திசை எனப்படும் ஈசானிய மூலையில் சமையலறை அமைந்தால் குடும்பத்தில் அமைதி பாதிக்கப்படும், உடல்நலம் குன்றும். அதேபோல் தென்மேற்கு மூலையில் சமையலறை இருந்தால் பண நெருக்கடி அதிகரிக்கும். எனவே தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையே சமையலறைக்கு பொருத்தமான இடமாகும். இங்கு சூரிய ஒளி செல்வதாக இருக்க வேண்டும். கெட்டுப்போன உணவுகள், கெட்டுப்போன பொருட்கள் கிச்சனில் வைத்திருக்க கூடாது. இது நிதி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதேபோல் உடைந்த பாத்திரங்கள், பழைய கண்ணாடிகள், நசுக்கிய பொருட்களை வைத்திருப்பது கணவன் மனைவி தகராறுக்கு வழிவகுக்கும். இதை தவிர்க்க வேண்டுமெனில் அவற்றை அகற்ற வேண்டும். மருந்து பொருட்களை சமையலறையில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். இது எதிர்மறையான தாக்கங்களை தரக்கூடும். சமையலறையில் வீண் தண்ணீர் சிந்துவது வீண் செலவுகளை அதிகரிக்க செய்யும். குப்பைகளை இடமாற்றாமல் சமையலறையில் வைப்பது கூட தவறாகும். உப்பு, அரிசி, பருப்பு, புளி போன்ற தேவையான பொருட்கள் வீட்டில் எப்போதும் சிறிதளவு இருந்தே ஆக வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் இது மிக அவசியம். இந்த பொருட்களில் மகாலட்சுமி, குபேரன், சிவன், பெருமாள் போன்ற தெய்வங்கள் இருக்கின்றன என நம்பப்படுகிறது. கத்தரிக்கோல், கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை தனியாக ஒதுக்கி வைக்க வேண்டும். அவற்றை தவறான இடத்தில் வைப்பது நிதி பற்றாக்குறைக்கு காரணமாகும். அவற்றை சுத்தம் செய்து மஞ்சள் மற்றும் குங்குமம் வைத்து வைக்க வேண்டும். குளியலறையில் உடைந்த பொருட்கள், பழைய புகைப்படங்கள், கிழிந்த துணிகள் வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். டைல்ஸ் மற்றும் பக்கெட்டுகளுக்கு நீல நிறம் தேர்வு சிறந்தது. கதவுக்கு முன்னால் பெரிய கண்ணாடி வைப்பதை தவிர்க்கலாம். இவை அனைத்தும் வீட்டில் நன்மை தரும் வாஸ்து முறைகளை பின்பற்ற உதவும். எனவே வீட்டில் வாஸ்து முறைகளை பின்பற்றுவது என்பது நம்பிக்கைக்கேற்ப செய்யப்படும் செயலாக இருந்தாலும் சில நேரங்களில் இது நம்மை ஒழுங்குமுறை வாழ்க்கைக்கு வழிநடத்தும் ஒரு பழக்கமாக அமைகிறது. சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வீடு இருக்கும் போது மனதிலும் நேர்மறை ஆற்றல் கூடும். எதையும் குப்பையாக குவிக்காமல் ஒவ்வொரு பொருட்களையும் சரியான இடத்தில் வைத்தல் வாழ்க்கையின் ஒழுங்கையும் நலம் தரும் ஆற்றலையும் அதிகரிக்கும். வாஸ்து விதிகள் ஒரு பழம்போக்கான நம்பிக்கை எனும் வாழ்க்கையை சீராகவும் அமைதியாகவும் வைத்திருப்பதற்கான வழிகாட்டுதலாக பயன்படுவது நம் கையில்தான்.